வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களின் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
தமிழருவி ஐயா அவர்கள் எழுதி மிக சிறப்பாக நூல் வாழ்வே ஒரு இனிய வரம். இந்த நூலை வெளியிடுவதற்காக இந்தியா மட்டுமல்லாது உலகம் முழுவதும் பரந்து விரிந்து கல்வித்துறையில் சரித்திர சாதனைகள் பல படைத்து கொண்டிருக்கும் SRM பல்கலைக்கழகத்தின் வேந்தர் திரு பாரிவேந்தர் ஐயா அவர்கள். அது மட்டுமன்றி அவர் மனித நேயத்தின் மறு உருவாக விளங்குபவர். இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் ஐயா அவர்களை இந்த நூலை வெளியிடுமாறு பணிவுடன் வேண்டிக் கொள்கிறோம். இந்த நூலின் முதல் பிரதியை காமராஜர் மக்கள் கட்சியின் ஆட்சி மன்ற குழு தலைவரும் ஐக்கிய நாடுகள் சபையில் நீண்ட காலம் அதிக அதிகாரியாக பணியாற்றியவரும் உலக நாடுகளின் ஒற்றுமைக்காக பாடுபட்டவரும் ஆங்கிலத்தில் பல வரலாற்று நூல்களை மிக அழகாக படைத்து கொண்ட கொடுத்திருப்பவருமாகிய திரு கண்ணன் அவர்களை பெற்றுக்கொள்ளுமாறு அன்புடன் வேண்டுகிறோம். பாரிவேந்தர் ஐயா அவர்களை பேச அழைக்கிறோம்.
இந்த பெருமைக்குரிய நிகழ்ச்சியில் மேடையை அலங்கரித்து கொண்டிருக்கிற ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய ஆளுநர் மரியாதைக்குரிய cp_Radhakrishnan அவர்களே, தமிழ் மாநில கட்சியினுடைய என் அன்பு தம்பி தமாக தலைவர் வாசன் அவர்களே, Pon_Radhakrishnan அவர்களே, முன்னாள் அமைச்சர் Pon_Radhakrishnan அவர்களே, அருகிலே அமர்கின்ற ராதாகிருஷ்ணன் அவர்களே, இன்றைக்கு நான்கு புத்தகங்களை வெளியிட்டு அதை எங்களை போன்றவர்களெல்லாம் வாங்கி படித்து மகிழ்ந்து அந்த கருத்துக்களை உங்களோடு சிலவற்றை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அந்த ஆர்வத்தில் எங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். என்னுடைய நேரம் நேரம் என்று சொல்லுவது நாலு மணி என்றால் நாங்கள் ஐந்து மணிக்கு வந்திருக்கிறோம். நேரம் தாழ்த்தி வந்திருக்கிறோம். காரணம், நான் திருச்சியிலிருந்தே வந்தேன். திருச்சியிலேருந்து வந்தாலும் கூட சென்னையிலேயே சுற்றி சுற்றி இருக்கிற அந்த டிராஃபிக்கில் இந்த நேரத்தில் தான் வர முடிந்தது. வந்த உடனேயே எனக்கு ஒரு இனிய வரம் கிடைத்திருக்கிறது. ஏனென்றால் மற்ற தலைப்புகள் என்னவென்று எனக்கு தெரியாது. வாழ்க்கை ஒரு இனிய வரம். அந்த வரம் எனக்கு கிடைத்திருப்பதாகவே நான் அறிகிறேன்.
மரியாதைக்குரிய என் இனிய நண்பர் tamilarivumaniyan அவர்கள் எந்த தலைப்பை கொடுத்தாலும், அரசியலாக இருந்தாலும் இலக்கியமாக இருந்தாலும் அல்லது வேறு உலகத்தில் உள்ள எந்த புதிய தலைப்புகளாக இருந்தாலும் அவற்றையெல்லாம் மிக எளிதாக கிரகித்து கேட்பவர்கள் மகிழ்ச்சி அடைகிற வகையில் அவருடைய சொல்லோட்டத்தால் மக்களை மயக்கி வைக்கக்கூடிய சக்தி பெற்றவர் அன்பிற்குரிய tamilarivumaniyan அவர்கள். அவருக்கு மணியன் என்பது பெயர், தமிழருவி என்பது இன்றைக்கு நாடறிந்த ஒரு அடைமொழியாக அவருக்கு அமைந்திருக்கிறது சொன்னால் அது நூற்றுக்கு நூறு உண்மை. அந்த வகையில் அவர் பேச்சானாலும் சரி, அதன் வழியில் எழுத்தானாலும் சரி, அந்த சொல்லோட்டம் கொஞ்சமும் தொய்வில்லாமல் படிப்பவர்களை ஈர்க்கின்ற மிகப்பெரிய சக்தி பெற்ற ஒரு பேச்சாளர், எழுத்தாளர். நாங்களெல்லாம், குறிப்பாக மேடையில் அமர்ந்திருப்பவர்களெல்லாம் ஒரு புள்ளியில் ஒன்றிணைகிறோம். அந்த புள்ளி என்பதுதான் தேசம், தேசப்பற்று, வேறு ஒன்றுமில்லை. இதை நான் சொல்லுகிற போது எந்த அரசியல் நோக்கத்தோடும் சொல்லவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தேசம் என்று சொல்லுகிற பொழுது இந்த சுதந்திரத்தை, இந்த தேசத்தை நாம் அடைவதற்கு நம் முன்னோர்கள் என்ன பாடுபட்டார்கள், எவ்வளவு பேர் உயிரிழந்தார்கள், அந்த இரத்தத்திலே நாம் இன்றைக்கு ஒரு சுதந்திர இந்தியாவிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற அடிப்படையில் நாம் இன்றைக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் நம்முடைய சுதந்திரத்தை பெற்று தந்தவர்கள். அந்த வகையில் ஒரு வரம் நான் சொன்னது போல எனக்கு கிடைத்திருக்கிறது. எனக்கு மட்டுமல்ல, எந்த ஒரு ஒருவருக்கும், அது குடும்பமானாலும் சரி தனி மனிதனாகனாலும், அந்த வரம் என்பது நான்கு விஷயத்தில் அடங்கியிருக்கிறது.
ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ வேண்டுமானால் நல்ல மனைவி அமைய வேண்டும், நல்ல பிள்ளைகள் அமைய வேண்டும், நல்ல தொழில் அமைய வேண்டும். இதையெல்லாம் மிஞ்சி அவங்களுடைய உடல் நலம் சேர்ந்தே வர வேண்டும். இந்த நான்கும் எவருக்கு கொடுத்து வைத்திருக்கிறதோ அல்லது காப்பாற்றி கொள்ளுகிறார்களோ அவர்களெல்லாம் வரம் பெற்றவர்கள்தான். அந்த வரம் தெய்வத்தின் வரமாக இருக்கலாம், பெற்றோர்களின் வரமாக இருக்கலாம், அல்லது நம்முடைய முன்னோர்கள் செய்த புண்ணியமாகவும் இருக்கலாம். அந்த வகையில் என் அருமை சகோதரர் tamilarivumaniyan அவர்கள் இன்றைக்கு ஏற்கனவே பன்னிரெண்டு புத்தகங்களை வெளியிட்டிருக்கிறார். இன்றைக்கு ஒரு மூன்று பதினைந்து புத்தகங்களை வெளியிட்டிருக்கிறார். பதினைந்து புத்தகங்களை வெளியிடுவது என்பது ஒரு எளிதான காரியம் அல்ல. ஏதோ பேப்பரை எடுத்தோம் எழுதினோம் என்பதல்ல. அதை எழுதுவதற்கு முன்னால் எத்தனை நாள் யோசித்திருப்பார், சிந்தித்திருப்பார். இந்தந்த தலைப்புகள் நான் எழுத வேண்டும் என்று இரவு பகலாக யோசித்து ஒரு குழந்தையை பெறுவது போல ஒரு புத்தகத்தை வெளியே கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில் நான் சகோதரர் tamilarivumaniyan பாராட்டுகிறேன். பெரும்பாலும் ஒரு நண்பர் என்ற முறையில் நான் சொல்லவில்லை, என்னை போல எத்தனையோ பேர் அந்த பழக்கத்திற்கு நீங்கள் ஆள்பட்டிருப்பீர்கள் என்று எண்ணுகிறேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி யூடியூப் எடுத்துக்கிட்டிங்கன்னா பல துண்டு தகவல்கள், எண்ணற்ற தகவல்கள் வருகிறது. அதையெல்லாம் நாம் பார்க்கிற ஒரு பழக்கமாக பெரும்பாலானோர் வைத்து கொண்டிருக்கிறோம். அது நல்லதோ கெட்டதோ அது ஒரு தகவல், அதை ஒரு செய்தியாக நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். என்னை போன்றவர்கள் அதே போல அது ஒரு பழக்கத்தை கொண்டிருந்தாலும் கூட, இறுதியாக கோயிலுக்கு போகிறவங்க அங்கே இருக்கிற அந்த சாமிகள் அவர்கள் முதல்ல சாமிக்கு ஆராதனை பண்ணி எல்லாம் சுத்தம் பண்ணுவார். கடைசியில் பார்த்திங்கன்னா அவர் அந்த கற்பூரத்தை கொளுத்தி காட்டும்போது எல்லாரும் கையெடுத்து கும்பிடுவோம். அது மாதிரி தான் இன்றைக்கி வந்து இவர் வந்து ஒரு புத்தகத்தை வெளியிடுறது அவ்வளோ எளிதல்ல. எண்ணற்ற இரவுகள் அதற்காக செலவழித்து, குறிப்பாக நான் சொன்னதை திரும்பச் சொல்கிறேன். அதாவது துண்டு செய்திகளை இன்றைக்கு நான் தொடர்ந்து பார்க்கிற பழக்கம் இதில் இருக்கிறது. ஆனால் கடைசியில் நான் சொன்னது போல கோயிலுக்கு போனால் அந்த ஆராதனை பண்ணும்போது எடுத்து கும்பிட்றோம்ல, அது மாதிரி நான் படுக்க போவதற்கு முன்னால் அன்பு சகோதரர் மணியறி தனி தமிழருவி மணியனுடைய அவருடைய பேச்சை கேட்டுக்கொண்டே தான் எனக்கு தூக்கம் வரும். ஒரு நாள் கூட அவருடைய அந்த செய்தியை, அதாவது அவருடைய கருத்துக்களை, அவருடைய பேச்சை எண்ணற்ற தலைப்புகளிலே பல இடங்களில் பேசியிருக்கிறார். அதையெல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதை ஒவ்வொரு நாளும் ஒரு தகவலுங்கிற மாதிரி ஒரு தலைப்பிலே அவர் பேசுவதை கேட்டுவிட்டுத்தான் நான் தூங்குவேன். அந்த வகையில் எனக்கு அவர் தூக்க மாத்திரை என்று சொல்ல மாட்டேன். நீங்கள் அப்படி தப்பாக நினச்சிக்காதீங்க. அதை சில பேர்த்துக்கு சிலவற்றை சில சில விஷயங்கள் நினைக்காவிட்டால் தூக்கம் வராது. அது மாதிரி அவருடைய பேச்சை கேட்காவிட்டால் எனக்கு தூக்கம் வராது. அந்த அளவுக்கு அவருடைய பேச்சிற்கு நான் அடிமைப்பட்டிருக்கிறேன். அந்த வகையில் இன்றைக்கு இந்த வாழ்க்கை ஒரு இனிய வரம் அப்படிங்கிறதுக்கு எனக்கு நல்ல வரம் கிடச்சிருக்கு. நான் சொன்ன மாதிரி நல்ல மனைவி, நல்ல பிள்ளைகள், நல்ல தொழில். நீங்கள் என்னை பார்த்தாலே தெரியும், வயதுக்கு ஏற்பட்ட ஒரு நல்ல உடல்நலத்தோடும் இருக்கிறதாகவே நம்புகிறேன். ஆக அனைத்தும் பெற்ற அந்த வரத்தை இன்றைக்கு இவருடைய புத்தகத்தின் மூலமாக மீண்டும் நான் நினைத்து மகிழ்ச்சி அடைகிறேன். நான் வந்து புத்தகத்தை இப்போ தான் பார்க்குறேன். இருந்தாலும் கூட பெரும்பாலான ச தகவல்கள் அவர் பேசினதிலிருந்து தான் இங்கே புத்தகமாக வடித்திருக்கிறார்கள் என்று முன்னுரையிலே சொல்லியிருக்கிறார். ஆகவே இது ஒரு சிறப்பான ஒரு புத்தகம். தேவைப்படுபவர்களுக்கு, ஒரு வாழ்க்கையை புரிந்து கொள்ள வேண்டியவர்களுக்கு, நல்ல வாழ்க்கையை மேற்கொள்ள வேண்டும் என்று எண்ணுபவர்களுக்கு இது ஒரு அரியதொரு புத்தகம். இதை போன்ற புத்தகங்கள் எல்லாம் இன்றைக்கு ஒவ்வொரு வீட்டிலேயும் இருக்க வேண்டிய ஒன்றாக நான் நினைக்கிறேன். பெரும்பாலும் வாழ்க்கை என்பது அட்ஜஸ்ட்மெண்ட்டு தான். கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் விட்டு கொடுக்கிற அந்த பழக்கத்தை நாம் வளர்த்து கொண்டால் மட்டுமே வாழ்க்கை வெற்றிகரமாக முடியும். அதே போல்தான் பிள்ளைகளுக்கும் கூட உரிமை கொடுத்து அவன் திறமைக்கு நாம் வழிகாட்டி அதை நாம் மகிழ்ச்சி அடைகிற வகையில் இருந்தால் மட்டும்தான் நமக்கும் அந்த பிள்ளைகள் மூலமாக மகிழ்ச்சி தரும். அந்த வகையில் இந்த புத்தகத்தை வெளியிட்டு உங்கள் முன்னாலே எந்த ஒரு ஏற்பாடும் இல்லாமல், இந்த புத்தகத்தில் என்ன இருக்கிறது என்றும் தெரியாமல் ஒரு ஐந்து நிமிட நேரம் என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து ஒரு வாய்ப்பை தந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்து, tamilarivumaniyan அவர்கள் தொடர்ந்து இது போன்ற புத்தகங்கள் தர வேண்டும். இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய சொத்தாகவே நான் நினைக்கிறேன், தமிழினுடைய ஒரு அங்கமாகவே நினைக்கிறேன். இன்றைக்கு தமிழை வளர்ப்பவர்கள் என்று சொல்லிக் கொள்வர்களெல்லாம் கூட உங்களுடைய இந்த உழைப்பில், உங்களுடைய இந்த மிகப்பெரிய அரிய உழைப்பில், பேச்சாக இருந்தாலும் எழுத்தாக இருந்தாலும் அது மிகப்பெரிய ஒரு சக்தியாக தமிழக மக்களுக்கும் குறிப்பாக இளைஞர்களுக்கு, படிக்கிற மாணவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற அடிப்படையில் நான் இந்த புத்தகத்தை உள்ளபடியே வெளியிட்டு உங்களோடு சில கருத்துக்களை மேலோட்டமாக பேசி என்னுடைய கருத்துக்களை சில உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டமைக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.